பூசும் மஞ்சள் பூசும் வஞ்சி பூங்கொடி, மஞ்சள் பூசும் மஞ்சள் பூசும் வஞ்சி பூங்கொடி, கொஞ்சி பேசி கொஞ்சி பேசி கொஞ்சும் பைங்கிளி, வாசப்பூவின் தேனே வண்ண நிலாவே மானே, காவல் ஏது கட்டுக்கள் ஏது காட்டாறு பாயும் போது மஞ்சள் பூசும் பாக்க.
எல்லாருக்கும் வணக்கம். நான் இப்போ தான் மாரி செல்வராஜ் சார் அவங்களோட இயக்கத்தில் வாழை படம் பார்த்தேன். ரொம்ப அற்புதமான ஒரு திரைப்படம். இன்னமும் அந்த படம் இன்னும் முடிஞ்ச மாதிரியே தெரியல, அதுக்குள்ளேயே தான் இன்னமும் இருக்கிறோம். அதில் அவர் பேசின அரசியலாக இருக்கட்டும், வசனமாக இருக்கட்டும், நடித்த எல்லாருமா இருக்கட்டும், அந்த ஊரில் அவங்க வாழ்க்கைக்கு மத்தியில் அந்த ஊர்க்காரங்களை ஒருத்தராகவும் இங்கேருந்து அங்கேருந்து இன்னும் வெளியே வர முடியாத அளவுக்கு தான் அதில் மாட்டிக்கிட்டு இருக்கோம். மாரி செல்வராஜ் சாருக்கு மிகப்பெரிய நன்றி, இந்த மாதிரி ஒரு படம் எடுத்ததுக்கு, இந்த மாதிரி ஒரு வாழ்க்கையை பதிவு வச்சதுக்கு. செய்திகளில் கேட்கும்போதும் இல்லை செய்தித்தாள்களில் வரும்போதும் சாதாரணமாக கடந்து போகிற, இல்லை அதை ஹெட்லைன்ஸ் மட்டும் படிச்சுட்டு கடந்து போயிடுவோம். அதுக்கு பின்னாடி இருக்கிற வாழ்க்கையை இவ்வளோ அழுத்தம் திருத்தமாக பதிவு வச்சதுக்கு ரொம்ப நன்றி. படத்தை தேட்டரில் வந்து பாருங்கள், ஒரு அற்புதமான அனுபவம் உங்களுக்கு கிடைக்கும். இப்படி ஒரு வாழ்க்கையை தெரிஞ்சுக்கிறது நம்ம வாழ்க்கை மேலே நமக்கே சில கேள்விகளையும் எழுப்பும்னு நான் நம்புகிறேன். படத்தை தேட்டருக்கு வந்து பாருங்கள். ரொம்ப நன்றி.
மனுஷா. அப்பா. அப்பா. பத்திரப்படுத்த சினிமாவிலே பத்திரப்படுத்தி வைக்கணும், பத்திரப்படுத்தி வைக்கணும். பேச விடாம ஆக்கிட்டேன், பேச விடாம ஆக்கிட்டேன். இவ்வளோ கஷ்டப்பட்டா வந்திருக்க சினிமாவுக்கு. ஐயோ.
ரொம்ப டிஸ்டர்பிங்கான சினிமா அந்த வாழை வந்து. நான் அவருடைய தாக்கம் பலமாக இருக்கு. லைக் இன்னும் கூட அதுலேருந்து வெளியில் வர முடியல. படம் பார்க்கும்போது அந்த அந்த வாழைத்தாரை தூக்கிட்டு போகிறாங்க இல்லையா, அப்ப அந்த வழி நமக்கு ஃபீல் ஆகுது இங்கே இந்த இடத்துல. அப்படி இனிமேல் வாழைப்பழம்லாம் பார்க்கும்போது இவங்கெல்லாம் ஞாபகம் வருவாங்க. அப்போ அந்த பழம் தித்திக்குமா என்னன்னு கூட தெரியல. லைக் நல்ல இயல்பான கதாபாத்திரங்கள். அந்த சின்ன பசங்க ரெண்டு பேரும், இந்த மெயினான பசங்க, அப்புறம் மொட்டைன்னு ஒரு பையன். ரொம்ப ஒரு யதார்த்தமான சினிமாவில் ஒரு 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 அழகியல் இருக்குது, ஹியூமர் இருக்குது, ஸ்டைல் இருக்குது. ரொம்ப நல்லா பண்ணியிருக்காரு மாரி செல்வராஜ். அவருடைய ரியல் ஸ்டோரின்னு சொன்னார். ஆனால் ஒரு ஒரு இலக்கியம் மாதிரி இருக்குது படம். எல்லாருமே நல்லா நடிச்சிருக்காங்க. Like technically also music, sounds, lyrics, cinematography, direction எல்லாமே நல்லா இருக்கும். All the best Mari இந்த ஹோல் டீம்.
ரொம்ப ஸ்ட்ராங்கான விஷயங்களை திரையில் ரொம்ப ஸ்ட்ராங்காக சொல்கிற ஃபிலிம் வாழை. நம்ம தமிழ் சினிமாவில் ரொம்ப ஸ்ட்ராங்கான விஷயங்களை திரையில் ரொம்ப ஸ்ட்ராங்காக சொல்கிற ஃபிலிம் மேக்கர்ஸில் ஒருத்தர் மாரி செல்வராஜ். நான் நிறைய மேடைகளில் சொன்ன மாதிரி மாரி செல்வராஜ் வந்து எனக்கு ரொம்ப வருடங்களுக்கு முன்பாக கிரிக்கெட் ஆடும்போதுலேருந்து பழக்கம். அப்போ வந்து அவருக்கு சினிமா, நல்ல சினிமா பண்ணணும், ஒரு செம்மையாக படம் பண்ணணுன்ற ஆசை இருக்குன்றது தெரியும். அவர்கிட்ட என்னென்ன கதைகள் இருக்குன்றது தெரியாது. பரியேறும் பெருமாள் முதல் படம் பார்த்தோன்னே என்னை பயங்கர சந்தோஷப்படுத்தினாரு, ஆச்சரியப்படுத்தினாரு. அவர் ஒரு நமக்கு தெரிஞ்ச ஒரு நண்பர் வந்து இப்படி ஒரு படம் எடுத்திருக்காருன்னு நினைக்கும் போது எனக்கு அன்னைக்கு ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு. அதுக்கப்புறம் அவர் பண்ண எல்லா படங்களுமே நம்ம பார்த்தோம். கர்ணன், மாமன்னன் எல்லாமே அவருக்கு நிறைய பேர் வாங்கி கொடுத்தது. அவர் எப்படிப்பட்ட ஃபிலிம் மேக்கர்னு மக்களுக்கு தெரிஞ்சுது எல்லாமே. அதுக்கப்புறம் எனக்கு அவரோட பேசுகிற மீட்டிங்ஸில் அவரை பற்றி நிறையா தெரிஞ்சுக்கிட்டேன். ஆனால் வாழை அவர் வாழ்க்கையில் நடந்த விஷயத்த இதில் ஒரு சினிமாவாக பதிவு பண்ணியிருக்கிறார். வாழ்க்கையில் நடந்த விஷயம்னும் போது ஒரு சந்தோஷமான விஷயத்தை நம்ம பதிவு பண்ணுறோன்றதை தாண்டி அவருக்கு நடந்த ஒரு மிகப்பெரிய நிகழ்வை, மிகப்பெரிய சோகத்தை இந்த படத்தில் பதிவு பண்ணியிருக்காரு. எப்போவுமே எளிய மக்களோட வலியை, வேதனையை, கண்ணீரை, சந்தோஷத்தை, சிரிப்பை அவங்க வாழ்வியலை பதிவு பண்ணும்போது அந்த சினிமாவே ரொம்ப அழகாயிடுது. வாழையிலையும் அதே மாதிரி தான். மாரி செல்வராஜ் அவருடைய வாழ்க்கையில் நடந்த நிறைய சந்தோஷமான தருணங்கள், அது கூட அவர் வாழ்க்கையில் நடந்த ஒரு மிக முக்கியமான நிகழ்வை இந்த படத்தில் சொல்லியிருக்காரு. இந்த படம் பார்க்கும் பொழுது ரொம்ப நெருக்கமாக, நமக்கு நெருக்கமான ஒருத்தர்கிட்ட அவருடைய வாழை படம் தேட்டரில் வந்து பாருங்கள். உங்களுக்கு நிச்சயமாக மனதுக்கு நெருக்கமான படமாக இது இருக்கும். மாரி செல்வராஜ் பிரதர், உங்களை ஒவ்வொரு முறை உங்களுடைய படங்களை பார்க்கும் பொழுதும் எனக்கு அந்த சந்தோஷமும் அந்த பெருமையும் இருந்துகிட்டே இருக்குது. இன்னும் நிறைய திரைப்படங்கள் நீங்கள் எடுத்து எங்களை பெருமைப்படுத்திகிட்டே இருக்கணும். வாழ்த்துக்கள் பிரதர். அண்ட் நீங்கள் வந்து இதை தயாரிச்சிருக்கீங்களும் கூட இந்த படம் உங்களுக்கு பெயர், புகழ், பணம் அனைத்தையும் உங்களுக்கு சம்பாரிச்சு தரட்டும். வாழ்த்துக்கள் பிரதர்.